உங்கள் ராசியிலிருந்து குருபகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே குழந்தைகள் நல்ல முன்னேற்றத்தை அடைவார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒருவேளை மருத்துவம் செய்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று உங்களுக்கு மருத்துவர்கள் அறிவுரை கூறியிருந்தால் அதற்கான முயற்சிகள் நீங்கள் தாராளமாக இடுங்கள், நிச்சயமாக கிடைக்கும். அந்த மருத்துவம் செய்வதற்கு முன்பாக முருகப்பெருமானையும் குலதெய்வத்திற்கும் சிறப்பு பூஜைகள் செய்துவிட்டு அதன் பிறகு நீங்கள் குழந்தை பிறப்பதற்கான மருத்துவங்கள் எடுத்துக்கொள்ளலாம். நிச்சய வெற்றி உங்களுக்கு காத்திருக்கிறது. மேலும் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை குரு பார்வையிடுகிறார். ஆகவே மனைவியின் ஆரோக்கியத்தின் குறைபாடுகள் நீங்கும். மனைவி உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். மனைவியின் மூலமாக இருந்த பிரச்சனைகள் நீங்கி நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். ஒன்பதாம் இடத்திலே குருடைய பார்வை வருகிறது. ஆகவே பூர்வ புண்ணிய சொத்துக்கள் சிறு பிரச்சனைகள் மூலமாக கிடைக்கும். என்றால் ஒன்பதாம் இடத்தில் ஏற்கனவே ராகுபகவான் இருக்கிறார். அது கோபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் குருடைய பார்வை அந்த கோபத்தை தணிக்கும். அதாவது ஒரு கோபம் ஏற்பட்டு அதன் பிறகு கோபத்தை தணிக்கும் என்று எதிர்பார்க்கலாம். மேலும் பத்தாம் இடத்திலே சனிபகவான் வக்கரம் பெற்றிருந்து அந்த வக்கர பார்வையுடன் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான பன்னிரெண்டாம் இடத்தை பார்வையிடுகிறார். ஆகவே இந்த மாதம் இரவு வெகு நேரம் கண் விழித்து தொழில் செய்வதை தவிர்ப்பது நல்லது. இல்லாவிட்டால் இரவு தூங்காதனால் ஏற்படக்கூடிய நோய்கள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்தை சனி பகவான் பார்வையிடுகிறார். ஆகவே தாய்க்கு சிறு அளவில் மூட்டு வலிகள் இருக்கும். ஆனால் அதற்குரிய மருத்துவம் கிடைக்கும். அவர்கள்